இன்னைக்கு நான் நான்கட்டாய் செய்ய போறேன். அதுவும் ரெண்டு விதமா, ஒன்னு அவன்ல, இன்னொன்னு கேஸ்ல. நான்கட்டாய் செய்ய நான் கொஞ்சம் கெட்டியான நெய்யா எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட 5ல இருந்து 6 டேபிள் ஸ்பூன் நெய் இருக்கும். நெய் ரொம்ப உருகியோ இல்ல தண்ணீராவோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்க சூடு பண்ண உருகுன மாதிரியும் இல்லாம ஃப்ரிட்ஜில் இருந்து உடனடியா எடுத்து வச்சிருக்கிற மாதிரி கெட்டியாவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி தான் லேசா திடமானதா இருக்கணும். இப்ப இந்த நெய்யை விஸ்கர் பயன்படுத்தி நல்லா அடிச்சுக்க போறேன். உங்களுக்கு வேணும்னா வெஜிடபிள் நெய் இல்லாட்டி வனஸ்பதி நெய் கூட எடுத்துக்கலாம். இப்போ இது கூட 1 கப் அரைச்ச சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இது வீட்டிலேயே தயார் செஞ்சது தான். மிக்சியில போட்டு அரைச்சிட்டு ஒரு 2 தடவை சலிச்சு வச்சிருக்கேன். இதனால சர்க்கரை துகள்கள் இருந்தா அதை வெளியில எடுத்துரும். இப்ப சர்க்கரையையும் நெய்யையும் ஒன்னா சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். நல்லா ஒரு க்ரீமியான பதம் கிடைக்கிற வரைக்கும் அடிச்சுக்கணும். பாருங்க, இப்ப சர்க்கரையும் நெய்யும் நல்லா சேர்ந்து ஒரு க்ரீமி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த சமயத்துல ஹேண்ட் விஸ்கரை வெளியில எடுத்துக்கலாம். இந்த க்ரீமி பதத்தை கொண்டு வர நீங்க எலக்ட்ரிக் பீட்டரை கூட பயன்படுத்திக்கலாம். இதனால சீக்கிரமா வேலை முடிஞ்சிரும். இந்த சமயத்துல நான் இப்போ ஒரு சிட்டிகை உப்பை சேர்த்துக்கிறேன். எந்த ஒரு இனிப்பு பலகாரமானாலும் சரி, உப்பு ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. இப்ப இது கூட நான் மைதாவை எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கப் மைதாவை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க கோதுமை மாவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்ன கொஞ்சம் கலர் அப்புறம் அதோட அமைப்பு மட்டும் கொஞ்சம் மாறும். இப்போ 1/2 கப் கடலை மாவை சேர்த்துக்கலாம். கடலை மாவு நான்கட்டாய்க்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். நான்கட்டாயோட மேல் பகுதியில உள்ள வெடிப்பு அப்புறம் அந்த மொறுமொறுப்பு சுவைக்கு 3 டேபிள் ஸ்பூன் சூஜியை எடுத்திருக்கேன். இது கூட 3ல இருந்து 4 ஏலக்காயோட பொடியை சேர்த்துக்கலாம். இப்ப கடைசியா 1/4 டீஸ்பூன் baking சோடாவை சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1/4 டீஸ்பூன் baking பவுடரை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மெதுவா லேசா கலந்துக்கலாம். எடுத்த உடனே கைகளை பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. முதல்ல ஒரு ஸ்பூனை பயன்படுத்திக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி. அதுக்கப்புறமா கைகளை பயன்படுத்தி இதை பிசைஞ்சு ஒன்னாக்கிக்கலாம். மாவை ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இதனால இதுக்குள்ள இருக்கிற நெய் கொஞ்சம் கெட்டியாகும். இந்த ஸ்டெப்னால நான்கட்டாய்க்கு நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மை வரும்.
இப்ப பாருங்க, இந்த மாவு ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் செட் ஆகிறதுக்கு வச்சிருந்தேன். இப்போ இது ரொம்ப நல்லா செட் ஆயிருச்சு. இதுல இருந்து நம்ம நான்கட்டாய செய்ய ஆரம்பிக்கலாம். முதல்ல நான் இந்த மாவுல இருந்து ஒரு பகுதியை ஸ்பூனை வச்சு சின்ன உருண்டையா பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதே மாதிரி எல்லா நான்கட்டாய்களையும் செஞ்சுக்கலாம். இப்போ என்கிட்ட 2 ட்ரே இருக்கு. நீளமா இருக்கிற ட்ரே அவனுக்குள்ள வைக்கிறது, சின்னதா இருக்கிற இந்த ட்ரேவை நான் கேஸ்ல பேக் பண்ண பயன்படுத்த போறேன். இந்த 2 ட்ரேலையும் நான் அடியில பட்டர் பேப்பரை போட்டிருக்கேன். முதல்ல கேஸ்ல பேக் பண்ண போற நான்கட்டாய் பகுதியை பிளேட்ல வச்சுக்கலாம். இது கேஸ்ல பேக் பண்றது. இப்போ இந்த நான்கட்டாய கொஞ்சம் தூர தூரமாவே வச்சுக்கலாம், ஏன்னா இது நல்லாவே பரவி வரும். இப்போ இங்க இருக்கிற எல்லா நான்கட்டாய் மேலையும் சில நறுக்குன பாதாம் பிஸ்தாவை வச்சுக்கிறேன். கொஞ்சம் அழுத்தி வச்சுக்கலாம். நான்கட்டாயோட அமைப்பு சாதாரணமா இருக்கிற பிஸ்கெட்டை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இதோட மேல் பகுதியில வர சில வெடிப்புகள் தான் இதோட அழகே. முதல்ல அவன் ட்ரேவை பேக் பண்ண வைக்கலாம். நான் முதலையே அவனை ஒரு 15 நிமிஷத்துக்கு 180 டிகிரியில வச்சு ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இந்த ட்ரேவை நடுவில் உள்ள ரேக்கில் வச்சு ஒரு 17ல இருந்து 20 நிமிஷத்துக்கு பேக் பண்ணிக்கிறேன். நான் இதில் மேலே அப்புறம் கீழே இருக்கிற காயிலையும் ஸ்விட்ச் ஆன் பண்ணி விட்டுருக்கேன். நான்கட்டாய கேஸில் பேக் பண்ண முதலையே ஒரு பெரிய பாத்திரத்தை மீடியம் ஃப்ளேமில் சூடாக வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷமா இது சூடாயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ட்ரேவை அடியில ஒரு ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேல வச்சுக்கிறேன். இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். நான்கட்டாய் தயாராக ஒரு 25 நிமிஷம் எடுத்துக்கும். இங்க பாருங்க, கேஸ்ல பேக் பண்ண நான்கட்டாய் தயாரா இருக்கு. இதை ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இப்போ இதை உடனடியா வெளியில எடுக்க முயற்சி பண்ண வேண்டாம், ஏன்னா இது ரொம்ப மென்மையா இருக்கும். பிளேட்டை வெளியில எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாம். நான்கட்டாய் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா பிளேட்ல இருந்து இதை வெளியில எடுத்துக்கலாம். இப்போ அவன்ல பேக் பண்ண நான்கட்டாய் ரெடியா இருக்கு. கேஸ்ல இதை பேக் பண்ண கூடுதலா ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் எடுத்துக்கும். இதோட கலரும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அவன்ல வச்சு பேக் பண்ற நான்கட்டாயோட மேல் பகுதியில கிடைக்கிற கலர் மாதிரி கேஸ்ல வச்சு பேக் செய்யற நான்கட்டாய்க்கு இருக்காது. இப்ப இத அப்படியே ஆற வச்சிடலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ட்ரேல இருந்து வெளியில எடுத்துக்கலாம்.
இப்ப இங்க தயாராயிருச்சு கேஸ்லயும் அவன்லயும் பேக் பண்ணின ஃப்ரெஷ்ஷான நான்கட்டாய். வேற லெவல்ல இருக்கு. சூப்பர்.